வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச கக ச கக ச மக ச.
மாமா, நீங்களும் சீதாவை பத்தி என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னீங்க. நான் எதையுமே புரிஞ்சிக்கல. உங்க மனசை நான் ரொம்ப நோக்கடிச்சிட்டேனா மாமா?
அந்த பொண்ணை பற்றி உனக்கு தெரியாதம்மா. பிரபாகரன் ஆஃபீஸில் ஸ்ருதின்னு ஒரு பொண்ணு இருந்தது. அவளை யாரோ கொலை பண்ணிட்டாங்கம்மா. அந்த கொலை பழி வந்து பிரபாகரன் மேலே விழுந்துருச்சு. அதுக்கு இந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு தெரியுமா? பிரபாகரன் மேலே இருந்த பழியை தம் மேலே போட்டுக்கிட்டு ஜெயிலுக்கு போனவம்மா அவ.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம்மா, நீ ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டம்மா. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, குழந்தைங்களுக்கு தாய் தான் இல்லை, தகப்பனும் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் நான் பண்ணிட்டேன்னு சொல்றாம்மா.
உண்மையாவா மாமா சொல்றீங்க?
உண்மைதாம்மா, உண்மைதான். சீதா மட்டும் அந்த பழியை ஏற்றுக்காம இருந்திருந்தான் வெயி, பிரபாகரன் ஜெயிலுக்கு போயிருப்பான். அப்புறம் நான் நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன், செத்திருப்பேன். என்னம்மா அது, நம்ம குடும்பமே அவளுக்கு கடமைப்பட்டிருக்குமா. அந்த கடனை நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, நம்ம அதை ஈடு கொடுக்க முடியாது.
என்ன எல்லாரும் கூட்டம் போட்டு நின்றுட்டு இருக்கீங்க? பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, டாக்டர் வந்தால் திட்டுவார். மேடம், இதில் ஒரு மாத்திரை போட்டுங்க.
எனக்கு மாத்திரை வேண்டாம்.
இந்த மாத்திரை நீங்கள் சாப்பிட்டே ஆகணுங்க.
வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
சார், இந்த டேப்லெட்டை நீங்களே கொடுங்க.
அம்மா மாத்திரை சாப்பிடுங்கம்மா.
மா, மாத்திரை சாப்பிடுமா, ஏம்மா அப்படி அடம் பிடிக்கிற?
சார், அவங்க டேப்லெட் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
வேண்டாம்,
செல்லம்மா, ஏன் மாத்திரை சாப்பிட மாட்டேங்கிற? அப்புறம் எப்படி உடம்பு சரியாகும்?
சீதா வந்தாதான் சாப்பிடுவேன்.
செல்லம்மா, நீ மாத்திரை சாப்பிடு, நான் சீதாவை எப்படியாவது கூப்பிட்டு வரேன்.
சீதா இனிமே நம்ம கண் முன்னாடி வரவே மாட்டாங்க பிரபா.
என்னம்மா சொல்ற?
ஆமா மாமா, ஒரு தடவை கடைக்கு போயிருந்தப்போ ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் பிரபா, சீதா, குழந்தைங்க எல்லாரும் இருந்த ஃபோட்டோவை பார்த்தேன். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது சீதாவோட புருஷன் பிரபாதான்னு. எனக்கு வந்த கோவத்தில் நான் சீதாவை எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கேன் தெரியுமா? எவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்கேன் தெரியுமா? அது எல்லாத்தையும் பொறுமையாக தாங்கிக்கிட்டாங்க. கடைசியாக அவங்க வீட்டுக்கு போய், இனிமே இந்த வீட்டில் இருக்காத, இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிடு, இல்லைன்னா மூணு குழந்தைங்களையும் கொன்னுடுவேன்னு சொன்னேன் மாமா. அதனால தான் அவங்க வீட்டை விட்டே போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் பிரபா வீட்டுக்கு வந்தார். நான் தான் சீதான்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார். சீதா இனிமே வரமாட்டாங்க மாமா. நான் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டேன் மாமா, நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன். இனிமே நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்?
ஏய் ஏய் செல்லம்மா, ஐயோ பேசாம இரு.
இதெல்லாம் எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு மருத்துவ சீதாவை பார்க்கணும்.
சீதாமா
என்ன விட நான் போறேன். இனிமே இதுக்காக
செல்லம்மா, ஏய் இரு, இரு, ஒண்ணும் இல்லை. இரு. அப்பா, ம மயக்கமான மாதிரி இருக்கு.
அம்மா,
நான் டாக்டர் கூப்பிட்டு வரேன், நீங்க பாத்துங்க.
அம்மா, அம்மா.
சீதாவை காணுமா? என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, சீதா ரொம்ப மனசு நொந்து போயிருக்காங்கிறது தெரியுது. எங்க போயிருக்கான்னு தெரியல, ரொம்ப பயமா இருக்கு.
நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணு நடக்காது. சீதா ஒண்ணு கோழை இல்ல, கவலைப்படாதீங்க. ஆமா, அப்படி என்னதான் நடந்தது?
என்னன்னு சொல்றதுங்க, எல்லாம் சூழ்நிலை தான். அன்னைக்கு கனகா எங்க வீட்டுக்கு வந்திருந்தா. ஒரு பிரச்சனையை கிளப்பி அது பூதாகரமாக போயிடுச்சு. செல்லம்மா சீதாவோட மனசு புண்படுற மாதிரி ஏதோ பேசியிருக்கா. எதுக்குமே ரியாக்ட் பண்ணாத சீதா இப்போ இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டா. இப்போ நான் எங்கேன்னு போய் தேடுறது தான் தெரியல. இப்போ செல்லம்மா உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கா.
ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களா? அவங்களுக்கு என்னாச்சு?
அது வேற ஒரு விஷயங்க. இப்போ என்னன்னா, செல்லம்மா சீதா வந்தால் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன்னு சொல்கிறா. அதனால தான் நான் ரொம்ப டெஸ்பரேட்டாக இருக்கேன்.
ஐயோ, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணி பாருங்க. நானும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். தகவல் ஏதாவது கிடைச்சதும் உங்களுக்கு உடனே சொல்லி அனுப்புறேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
ம்.
என்ன சொல்றீங்க பிரபாகர்?
ஆமாம் அண்ணாச்சி, இப்போ சீதா எங்கே இருக்கானே தெரியல.
திருவள்ளூர்ல இருக்கிற அவங்க அக்கா கனகா வீட்டில் விசாரிச்சு பார்க்கலாமே, இல்ல ஒரு போனாவது பண்ணி பார்க்கலாமே.
சீதாவுக்கும் கனகாவுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அதனால் ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்லுவாளான்னு தெரியல. நான் நேரில் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
எனக்காக நீங்க ஒரு உதவி செய்யணுமே.
சொல்லுங்க.
நான் கொஞ்ச நாளைக்கு வெளியே வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என் வக்கீல் சண்முகசுந்தரத்தை பார்த்து அதுக்கான ஏற்பாட்டை பண்ண சொல்லுங்க.
ஏன் உங்கள் வக்கீல் கோர்ட்டில் மூவ் பண்ணலன்னு நானே உங்களை கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப தெம்பாக இருக்கும். நான் நிச்சயமாக உங்கள் வக்கீலை பார்க்குறேன்.
சரி.
சரி தம்பி.
உங்களுக்கு ஏதாவது இந்த விஷயத்தில் தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். It's okay.
சீதாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதை நினைச்சு நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள இப்படி காணாம போயிட்டாளே, ஏன் இப்படியெல்லாம்?
செல்லம்மா இறந்து போயிட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம். அவள் திடீர்னு வந்ததுனால இத்தனை குழப்பம். அதனால தான் அன்றைக்கி சீதா கூட உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டா.
எனக்கு புரியுதுங்க. இது தெரியாம நான் சீதாவோட மனசை ரணமாக்கிட்டேன். இப்ப அவளை காணோன்னு சொல்றீங்க. அவ எங்க இருக்காளோ, எப்படி இருக்காளோ?
சீதாவோட நல்ல மனசுக்கு எந்த தப்பும் நடக்காது. அவளை பற்றி தகவல் தெரிஞ்சதும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அங்கே செல்லம்மா வேற மருந்து மாத்திரை எதுவும் சாப்பிடாம சீதா வந்தால் தான் ஆச்சுன்னு இருக்கா. எப்படி இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே கண்டுபிடிச்சிருவேன். நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம், சீதா கிடைக்கிற வரைக்கும் என்னால் இங்க நிம்மதியா இருக்க முடியாது. எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். நானும் வரேன்னு.
சரி வாங்க.
கொஞ்சம் இருங்க, என் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்பா கார் வந்தாச்சு.
சீத்தம்மா வந்திருப்பாங்க. சீத்தம்மா கிடைக்கலையாப்பா?
இன்னும் கிடைக்கல, சீக்கிரம் கிடச்சிருவா, கவலைப்படாதீங்க.
திருவள்ளூர் போனீங்களே, அங்க இல்ல?
இல்லம்மா, அவ அங்க வரல. உங்க அப்பா வந்து விஷயத்த சொன்ன உடனே தான் எனக்கே தெரிஞ்சது. அதனால தான் நான் இங்க வந்தேன்.
அது செல்லம்மா எப்படி இருக்கா? ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏதாவது ஃபோன் வந்ததா?
அம்மா இன்னும் சீரியஸாக தான் இருக்காங்களாம். தாத்தா ஃபோன் பண்ணாங்க.
சீதாம்மா எங்களுக்காக வரலனாலும் அம்மாக்காக வரணும்ப்பா. அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்கப்பா. சீதாம்மா வந்துருவாங்களப்பா.
ஆ வந்துடுவாங்க. இந்தியன் ஹாஸ்பிட்டல் அங்கே செல்லம்மான்னு ஒரு பேஷண்ட் அட்மிட் பண்ணியிருக்காங்களே. ஆ நான் நான் அவங்க அவங்க வீட்டிலேருந்து பேசுகிறேன். ஆ சரி சார், உடனே வரேன். ஆ நீங்கள் இருங்க, நான் வந்துடுறேன்.
ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் எல்லாம் மீட் பண்ணி ஒரு டிசிஷனுக்கு வந்திருக்கோம். உங்கள் ஒய்ஃப் செல்லம்மா அதிக நாள் இருக்க மாட்டாங்கங்கிறத நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் மெடிக்கல் எத்திக்ஸ் படி அவங்க எவ்வளோ நாள் உயிர் வாழ முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ண வேண்டியது எங்கள் கடமை. அதுக்கு உங்கள் ஒய்ஃப் கோஆப்ரேட் பண்ணணும் இல்லையா?
I agree with you doctor.
நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க, உங்கள் ஒய்ஃபு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. யாரோ சீதாவா அவங்க வந்தால் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இப்படி பிடிவாதம் பிடிச்சா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கெட்ட பேர் இல்லையா? இது பாருங்க, இந்த ரூம் கிடைக்காம வெளியில் எவ்வளோ பேஷண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ரூம் கிடைச்சா எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். அதனால நீங்கள் உங்கள் ஒய்ஃபை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க.
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் எனக்கு ஒரு நாள் டைம் கொடுப்பீங்களா டாக்டர்?
தாராளமாக. முடிஞ்சால் உங்கள் ஒய்ஃபை கன்வின்ஸ் பண்ண பாருங்க, இல்லைன்னா நான் சொன்னபடி செஞ்சிருங்க.
I shall try.
ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இல்லை செல்லம்மா, முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். சீதா எங்கே இருக்கான்னு தெரியல.
செல்லம்மா, சீதா உலகத்தில் எதை வேணும்னாலும் விட்டு கொடுப்பாம்மா. ஆனால் குழந்தைங்களை மட்டும் அவனால் பார்க்காம இருக்கவே முடியாதும்மா. எனக்கு ஒரு நம்பிக்கை, எப்படி இருந்தாலும் அவ திரும்பி வந்துடுவான்னு. ஏம்மா, அவள் வர வரைக்கும் உன் உடம்புல தெம்பு இருக்கணும்மா. அதனால நீ இந்த மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடுமா.
நான் மாட்டேன்.
ஏம்மா, நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேனம்மா, என் பேச்சுக்கு நீ மதிப்பு தர மாட்டியா? ஏம்மா, கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா, இந்த மருந்தை நீ சாப்பிட்டே ஆகணும்மா, சாப்பிடு.
என்ன மாமா நீங்க என்ன வற்புறுத்தாதீங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
அப்பா, சீதாவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குதான்னு பார்க்குறேன். சீதாவோட அக்கா கனகா இங்கே கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா. அவள் செல்லம்மாவை கவனிச்சுக்குவா. அவள் வந்தோடனே நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்க.
ஆ.
செல்லம்மா, நான் கிளம்புறேன்.
சீத்தம்மா, வா சீத்தம்மா,
பூஜா,
வீட்டுக்கு போலாமா? வா சீத்தம்மா.
பூஜா, பூஜா,
என்ன சீத்தாம்மா,
பூஜா வந்த மாதிரி இருந்துச்சு.
உங்களுக்கு எப்பவும் அந்த பசங்க மேலேயே ஞாபகம். இந்த நேரத்துக்கு பூஜா எங்கம்மா வரப்போகுது? பேசாம படுத்து தூங்குங்கம்மா, காலையில பாத்துக்கலாம்.
அண்ணா இங்க பாருங்க, அக்கா பத்தி ஒரு நியூஸ் வந்திருக்கு.
எங்க காமி? ஆமா சீதாம்மா, சீதாம்மா, பேப்பரில் ஒரு விளம்பரம் வந்திருக்கு, படிமா.
எங்கள் அன்பு சீதாம்மா அறிவது, நாங்கள் மூணு பேர் என்ன தப்பு செஞ்சோம்? எங்களை தவிக்க விட்டுட்டு நீங்கள் எங்கே போயிட்டீங்க? அப்பா உங்களை தேடாத இடமே இல்லை. அண்ணாச்சியும் நீங்கள் ஊரை விட்டு போனது தெரிஞ்சதும் உங்களை தேடுறதுக்காக எங்களோடயே இருக்காரு. திருவள்ளூர்லேருந்து கனகாமாவும் வந்து உங்கள் இடத்துல இருந்து எங்களை பார்த்துக்கிறாங்க. அவங்க அழுதா நாங்கள் சமாதானம் சொல்கிறோம், நாங்கள் அழுதா அவங்க சமாதானம் சொல்கிறாங்க. இந்தாங்கண்ணா.
இப்படி எத்தனையோ பேர் எங்களுக்கு துணையாக இருந்தாலும் அவங்க எல்லாரும் சீதாம்மாவுக்கு இணையாகுமா? நாங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிருங்க. பூஜாவை யாராலையும் சமாதானப்படுத்தவே முடியல. அவள் உங்கள் நினைப்பாலேயே துரும்ப இழைச்சிட்டா. எங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சுருந்தீங்கன்னா, அது உண்மைன்னா, எங்களை உயிரோட பார்க்கணுன்னா இனிமேயும் காலம் தாழ்த்தாம உடனே புறப்பட்டு வாங்க. உங்களை என்றும் மறவாத உங்கள் பிள்ளைகள் சுஜாதா, கார்த்திக், பூஜா.
ஆமாம்மா, நீ அந்த குழந்தைக்கு மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தேங்கிறத என் கண்ணால பார்த்ததில்லம்மா. ஆனா அந்த குழந்தைங்க உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குங்கிறத அதுங்க எழுதி இருக்கிறதுல இருந்தே தெரியுதுமா. நீங்க ஏம்மா அங்க போகக்கூடாது? தம்பி, நீயாவது சொல்லேண்டா.
என்னம்மா பேசுகிற? சீதாம்மா வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன சொன்னாங்க மறந்துட்டியா? சீதாம்மா, சீதாம்மா, என்னம்மா அது திடீர்னு எங்கள் கிராமத்து பக்கம்? சொல்லுங்கம்மா, கேட்குறேன், ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்க. சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
தயவு செஞ்சு என்ன எதுவும் கேட்காதீங்க. நான் இப்ப எதுவும் சொல்ற நிலைமையில இல்லை.
எதுவாக இருந்தாலும் வாங்க, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்கு. எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. வாங்கம்மா, வாங்கம்மா.
அம்மா, உன் வேதனை எனக்கு தெரியுதுமா. இருந்தாலும் அந்த பிள்ளைங்க உசுரை காப்பாத்துறதுக்காக நீ உன் மனசை மாத்திக்கிறதுல தப்பே இல்லம்மா.
பிள்ளைங்க உசுறு உங்கள் கையில் தாம்மா இருக்கு, அதை கொஞ்சம் நினச்சி பாருங்கம்மா.
சொல்லுங்கம்மா, ஏம்மா பதிலே பேச மாட்டேங்கிறீங்க?
ஆமா, ஏதாவது சொல்லுங்க சீதாம்மா.
சொல்லுங்கம்மா.
வேண்டாம், நாங்க போல போல. உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது இடைஞ்சலா இருந்தா சொல்லுங்க.
இல்லம்மா,
ஐயோ,
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லம்மா, நீங்க இங்கேயே இருங்கம்மா, எங்களுக்கு எதுவும் இடைஞ்சல் இல்லம்மா.
ஏம்மா என்னம்மா இப்படி உன் கையெல்லாம் நடுங்குது?
அது ரொம்ப நாளாக குடிச்சிட்டு இருந்தல மாமா, இது ஃபைனல் ஸ்டேஜ். இது சரியாகணும்னா மறுபடியும் குடிக்கணும்.
ஏம்மா உன்னை இப்படி பார்க்கறதுக்கு என் மனசு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏம்மா நான் வேணும்னா அங்கே போய்.
என்ன மாமா நீங்க? எல்லாம் சரியாயிடும் மாமா.
இல்லைம்மா, உன்னை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு என் மனசு தாங்க மாட்டேங்குதும்மா.
எல்லாம் ஒரு நாளைக்கு நின்று போயிடும் மாமா, கவலைப்படாதீங்க.
என்னம்மா என்னென்னமோ பேசுற நீ, தப்புமா. நான் வேணும்னா கடையில் போய்.
ஆஹா, வேண்டாம். சீதா வந்துட்டாங்களா?
இல்லை செல்லம்மா, வீட்டுக்கு கிளம்போ.
ஆ, வீட்டுக்கா?
ஏப்பா ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமே பிரபா.
அதான் சரியாக கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாளே, அதனால் டாக்டர்லாம் நீங்கள் வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ கேட்டு பார்த்தேன், இந்த மாதிரி நான் கோஆப்ரேட்டிவ் பேஷண்ட்லாம் அவங்க வச்சுக்கிறதுலன்னு சொல்லிட்டாங்க. எனிவே, நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சுச்சுவேஷன் இம்ப்ரூவ் ஆகுதான்னு பார்க்கலாம். ஆ, கிளம்பு, கிளம்பலாம்.
சரி,
ஆ இரு, நான் வீல் சேரை எடுத்துகிட்டு வரேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கப்பா.
இதுக்கு தான் நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்ன மருந்து சாப்பிடன்னு சொன்னா இல்லையா? நீ பாட்டு சாப்பிடாம அடம் பிடிச்சா எப்படிம்மா? சொல்லுமா. ஆ
என்னம்மா அது சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணால் எப்படிம்மா? அட்லீஸ்ட் நாங்கள் பிபியாவது எடுத்துக்கிறோம்மா.
வேண்டாம்,
இந்த வாரம்மா, சீதா வந்ததுக்கு அப்புறம் தான் மருந்து சாப்பிடுவேன்னு சொன்னா அது எப்படி சொல்லு? அந்த பொண்ணு எங்க இருக்கோ? இந்த வாரம்மா, பக்கத்து வீட்டில் நீ மருந்து சாப்பிடாதனால எங்களை தப்பா நினைப்பாங்க. அதுக்காகவாவது நீ சாப்பிடுமா.
தயவு செஞ்சு என்ன வற்புறுத்தாதீங்க மாமா.
டாக்டர், நான் எப்போ சாவேன்?
ஏம்மா அப்படியெல்லாம் பேசுகிற?
மனுஷனா பிறந்தா எல்லாரும் ஒரு நாளைக்கு சாகத்தானே வேணும்.
நீ இவ்வளோ தூரம் வெளிப்படையாக பேசும்போது நானும் ஒரு உண்மையை சொல்லிடுறேன். நாங்கள் கொடுக்குற மருந்து உன்னை குணப்படுத்தாது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழலாம். அதுக்காகவாவது உன்னோட ஒத்துழைப்பு தேவைம்மா.